அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களுடைய பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி அக இயக்கத்தினுடைய ஒரு விளக்கமாக காமதேனு அப்படின்றத பற்றி நாம் இப்போ பேச போகிறோம். காமதேனு அப்படின்னா காமம்ன்றது உங்களுக்கு தெரியும், பாலியல் ரீதியான உணர்வுகள். காமம் அப்படின்னாலே ஆசைக்கே வந்து காமம் தான் சொல்லுவாங்க. அப்போது காமம் என்பது பாலியல் ரீதியான உணர்வுகள் அப்படின்றது நமக்கு தெரியுது. இப்போ இந்த தேனு அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது எதுலேருந்து வந்தது அப்படின்னா, இப்போ நம்முடைய அந்த தேனீக்கள் வந்து ஒவ்வொரு மலர்கள் தோறும் போயிட்டு அந்த மலர்களில் இருக்கிற தேனை எடுத்துகிட்டு வரும். அது வந்து தன்னுடைய உடலில் வந்து அதை வேதிவினை புரிந்து ஒரு தேனாக கொடுக்கிறது. அந்த மாதிரி மனிதர்களுடைய உடம்பிலே அவர்கள் உண்ணும் உணவு, அவர்களுடைய சூழல், இது எல்லாம் சேர்ந்து அந்த மனிதர்களுக்கு உயிராற்றல் என்ற ஒன்று வந்து உணவு மூலமாக கிடைக்குது. இந்த உயிராற்றல் வந்து உடம்பில் வந்து செல்களால் வந்து ஜீரணிக்கப்பட்டு சுக்கிலம் என்கின்ற அந்த விதை வந்து நம்முடைய உடம்புல உருவாகுது. அப்போது காமதேனு அப்படின்றதுனுடைய நேரடியான உட்பொருள் என்ன அப்படின்னா சுக்கிலம். சுக்கிலம்ன்றது வந்து பிரம்மம். இந்த பிரம்மம்ன்றது வந்து எப்படி தோன்றுது அப்படின்னா, சுக்கிலம்ன்றது எப்படி தோன்றுதுன்னா, சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் என்கின்ற நான்கு விதமான உடல் மன இயக்கம் இது வரும்பொழுது தான் வந்து நான் என்ற உணர்வு ஏற்படுது. இந்த நான் என்ற உணர்வு ஏற்பட்ட உடனே நான் உயிரோடு இருக்கணும், நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உணவுகளை நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த உணவுகள் நம்முடைய உடம்புல ஜீரணித்து அதனுடைய ஏழாவது தாதுவாக வருவது தான் சுக்கிலம். இந்த சுக்கிலத்தை கொண்டு தான் சிருஷ்டி. அப்போது இன்னொரு உயிரை நாம் உருவாக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து உடம்புல சுக்கிலம் உற்பத்தி ஆவது மிக மிக அவசியம். அப்போ இந்த சுக்கிலத்தை தான் காமதேனு அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறோம். சரி, இதற்கு ஏன் வந்து பசுனுடைய உருவத்தை கொடுத்தாங்க அப்படின்னா, பசு என்பது உயிர். அப்போ பசு வந்து ஆன்மாவை நாம் வந்து பசுன்னு சொல்லுவோம். அதனால் வந்து நமக்கு வந்து பசுனுடைய உருவத்தை வந்து இந்த காமதேனுவாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பசுனுடைய அந்த படத்தினுடைய அந்த திமிலில் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு தலையுடைய பிரம்மா, அதற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி, அதே மாதிரி எல்லா ரிஷிமார்கள் எல்லா முனிவர்களுடைய இதுவும் வந்து இங்கே காமிச்சிருக்கு. அப்போது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லோரும் உற்பவமாவது அந்த விதை என்கின்ற சுக்கிலம் இருந்தால் மட்டும்தான் அதிலிருந்து உற்பத்தி ஆகுறாங்க.
ஆக இதற்கு மூல காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய திரிமூர்த்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஜீவனாகிய சிவன், அந்த ஜீவனிலே இருந்து பிரிந்து வருகின்ற உயிராற்றலான விஷ்ணு. விஷ்ணுனா உலகை காப்பவர். எந்த உலகை காப்பவர்? உள்ளகம் என்கின்ற இந்த உடலையும் உயிரையும் காப்பாற்றுபவர் தான் விஷ்ணு. அப்போது இந்த விஷ்ணுவுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய அல்லது பெருக்கக்கூடிய அளவில் வந்து பிரம்மா வேலை செய்கிறாரு. அதுதான் வந்து சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் என்றது. அதனால தான் பிரம்மாவுக்கு வந்து நான்கு தலைகள் இருக்கிறது என்று சொல்கிறது. அப்போ இந்த மும்மூர்த்திகள் நம்முடைய உடம்பிலே வேலை செய்யும் பொழுது உடல் இயக்கமாக, உயிராற்றலாக, உயிராக, மனமாக இயங்கும் பொழுது இந்த உடலிலே வந்து சுக்கிலம் என்று ஒன்று உற்பத்தி ஆகிறது. இந்த சுக்கிலம் தான் வந்து நோய் எதிர்ப்பாற்றல் அணுக்களாக வருகிறது. That means நோய் எதிர்ப்பாற்றல்னா என்ன? இம்யூனிட்டி. அப்போது இந்த சுக்கிலத்தை வந்து நாம் வந்து போஷிக்கணும், நல்லபடியாக பாதுகாக்கணும் அப்படின்றது தான் வந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்ற ஒரு கருத்து. ஆனால் இன்று மேலை நாடுகளில் வந்து நாம் இந்த மேலை நாட்டு கல்வியை நாம் கற்றதுனால் இந்த சுக்கிலத்துடைய அருமை தெரியாமல், ஒரு வாழ்வியலினுடைய அருமை தெரியாமல் சுக்கிலத்தை நாம் தவறாக உற்பத்தி செய்கிறோம் உடலில். அதே நேரத்தில் தவறாக வந்து அதை பாவிக்கிறோம், செலவு செய்கிறோம். இந்த மாதிரி இந்த சுக்கிலத்தை வந்து தவறாக, இந்த காமதேனுவை நாம் தவறாக பாவனை செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உபயோகப்படுத்தும் பொழுது நமக்கு வந்து இப்போ வந்து பல பெண்களோடு அல்லது பல ஆண்களோடு உறவு கொள்ளும் பொழுது மனிதர்களுக்கு எய்ட்ஸ் என்கின்ற வியாதி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எய்ட்ஸ்னால் என்ன? Acquired immune deficiency syndrome. அப்போது இந்த சுக்கிலம் தான் உயிராற்றலாக நம்முடைய உடம்புல இருக்குது. அந்த உயிராற்றல் தான் நோய் எதிர்ப்பாற்றலாக இருக்கிறது. அந்த நோய் எதிர்ப்பாற்றல் அணுக்களுக்கு வந்து தவறுகள் நிகழும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த எய்ட்ஸ் என்கின்ற அந்த அக்வயர்டு இம்யூன் டிஃபிஷியன்சி சின்ரோம்ன்றது வருது. அப்போது இன்றைக்கி வந்து நம்ம மருத்துவத்தெல்லாம் வந்து நம்ம வளர்ந்துட்டோம், எய்ட்ஸு கூட நம்ம குணப்படுத்துகிற அளவுக்கு இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கலாச்சாரத்தை மதிக்காமல் போகின்ற பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய உடலையும் உயிரையும் வந்து பா ரொம்ப வந்து பாழ்படுத்தி கொண்டு இந்த காமதேனு என்று சொல்கின்ற இந்த ஒரு அற்புதமான சுக்கிலத்தை விரயம் செய்து விடுகின்றனர் அல்லது பாழ்படுத்தி விடுகின்றனர். ஆக இந்த சுக்கிலம் வந்து எப்படியெல்லாம் வந்து அதிகமாக விரயமாகும் அப்படின்னா, எந்த ஒரு மனிதர் வந்து அதிகமாக வந்து ஸ்க்ரீன் டைம், அதாவது செல்ஃபோனை அதிகமாக பா பாது பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க, அதே நேரத்தில் வந்து கம்ப்யூட்டரில் வந்து அதிகமாக வேலை செய்பவர்கள், இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் வேலை செய்கிறவங்கலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சுக்கில விரயம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதே நேரத்தில் சுக்கிலத்துடைய தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் வந்து ஒரு சிலருக்கு விதி விலக்கு. இப்போ வந்து ஜீன் மூலமாக அவங்க தாய் தந்தையர்கள் மூலமாக இன்னும் வீரியமான ஒரு விதை வந்தது அப்படின்னா அதன் மூலமாக ஓரளவுக்கு சுமாராக இருப்பாங்க. ஆனால் பெருவாரியான பேர் இந்த கண்கள் மூலமாக யார் யாரெல்லாம் அதிகமாக அந்த செல்ஃபோன் ஒளி பார்க்கிறார்களோ அல்லது வந்து லேப்டாப்பு கம்ப்யூட்டர் போன்ற ஒளி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு வந்து இந்த சுக்கில சக்தி வந்து குறைஞ்சி போயிடும். அதே நேரத்தில் பல பெண்களோடு தொடர்பு அல்லது பல ஆண்களோடு தொடர்பு, முறையற்ற உறவுகள் இதெல்லாம் வந்து ப வரும்பொழுது இந்த சுக்கிலத்துடைய தன்மை குறைஞ்சி போயிடும். அதே நேரத்தில் பாலியல் ரீதியான போர்னோகிராஃபி போன்ற படங்களை வந்து அதிகமாக நாம் பார்த்துக்கிட்டே இருந்து அதன் மூலமாக நம்முடைய உயிராற்றல் வந்து விரயமாகிட்டே இருந்ததுன்னா அப்பையும் வந்து நம்மளுக்கு அந்த சுக்கிலத்துடைய தன்மை குறைந்து போகும். ஆக மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா அவர்களுக்கும் இந்த சுக்கிலத்துடைய தன்மை குறைந்து போகும். அதே நேரத்தில் நாம் பிரம்மச்சரியம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்கள் உடற்பயிற்சி சரியான முறையான வாழ்வியல் முறை இல்லாமல் சுக்கிலத்தை கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கும் இந்த சுக்கிலம் வந்து கெட்டு போயிடும். ஆக்சுவலாக வந்து உடம்பு வந்து நல்லா இயங்கினா தான் வந்து உடம்பு நல்லா இருக்கும். அதாவது அதுக்கு தான் நம்முடைய நிணநீர் மண்டலம்னு ஒன்று இருக்குது. இந்த நிணநீர் மண்டலம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா உடம்பினுடைய எல்லா அவயங்களும் நல்ல விதமாக இயங்கினால் மட்டும்தான் இந்த நிணநீர் மண்டலம் நல்ல விதமாக வேலை செய்யும். ஆக இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த உடல் உறுப்புகள் எல்லாத்துக்கும் வந்து வேலை தருவது மிகவும் குறைந்து விட்ட காரணத்தினால்தான் இன்றைக்கி நீரிழிவு நோயெல்லாம் கூட வருது. ஏன் நான் இங்கே நீரிழிவு நோய் பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, நீரிழிவு நோயை வந்து மது மேக நோயின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மது மேகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சுக்கில உற்பத்தி வந்து முறையாக அந்த நோய் எதிர்ப்பு அணுக்கள்லாம் முறையாக இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அதற்கு முந்தினது வந்து அந்த ஜீரண கோளாறுகள் நமக்கு வந்துடும். இந்த ஜீரண கோளாறுகள் வந்ததுனா தான் இன்சுலின் சுரக்கிற இன்சுலின் வந்து முறையாக அந்த குளுக்கோஸை வந்து செல்களுக்கு கொடுக்காத காரணத்தினால நம்முடைய உடம்புல ரத்தத்தில் வந்து அந்த குளுக்கோஸினுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது அதை வந்து நீரிழிவு நோயின்னு சொல்கிறோம். அப்போ மதுமேக நோயின்னு சொல்கிறோம். அப்போது இந்த இரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு அதிகமாகிறதுக்கு காரணமும் இந்த முறையான சுக்கிலம் வந்து சரியாக வராமல் இருப்பதற்கு ஒரு மூல காரணமாக அமைகிறது. ஸோ எனவே இந்த காமதேனுன்ற இந்த படத்தை வந்து நம்முடைய முன்னோர்கள் ஏன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா, உன்னுடைய உடம்பிலே உற்பத்தி ஆகின்ற அந்த விலை மதிப்பில்லாத அந்த சுக்கில செல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் காமதேனு. அந்த காமதேனு வைத்து தான் உன்னுடைய சந்ததியை நீ வந்து இந்த பூமிக்கு கொண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டெஸ்ட் டியூப் பேபி தான் நம்ம போகணும். டெஸ்ட் டியூப் பேபின்றது என்ன?
இன்னொருத்தருடைய அந்த உயிரணுவை எடுத்து நாம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லிக்கிறது தான் டெஸ்ட் டியூப் பேபி. ஸோ இந்த மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு தான் இந்த முன்னோர்கள் வந்து இந்த மாதிரியான படங்கள்லாம் போட்டு எதிர்கால சந்ததிக்கு வந்து இந்த மாதிரியான அறிவு வந்து மங்கி போச்சுன்னா அவர்களுக்கு தெரியும் மேற்கத்திய கலாச்சாரம் இந்த பூமியில் வந்து வேரூன்றும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி மேற்கத்திய கலாச்சாரம் வரும்பொழுது இந்த இளைஞர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுக்கிலத்தை வந்து போஷிக்க மாட்டாங்க, பாதுகாக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் இந்த மேற்கத்தியதுலேருந்து வர்றவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனுக்கு வந்து பணம் மட்டும்தான் பிரதானம், அதே மாதிரி நுகர்வு கலாச்சாரம் தான் வந்து பிரதானம்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்வினுடைய எல்லாருடைய வாழ்வையும் இந்த நுகர்வதற்காகவும் பணம் சம்பாதிற்காகவும் தான் நீ பிறந்திருக்கிற, இதற்கு மேலே வந்து உன்னுடைய வாழ்க்கையில் வேறு எதுவுமே கிடையாது. காலையில் ஆறு மணிக்கு எழுந்தேன்னா சாயந்தரம் நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீ சிந்திச்சுட்டு இருக்கணும், அதை தவிர்த்துட்டு வேறு எதுவும் வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய உயிராற்றல், உயிர், அற்புதமான வாழ்வு, இந்த விஷயத்தெல்லாம் மறக்கடிக்க செஞ்சுட்டு நாம் என்ன உடம்பு நோய் வந்தாலும் சரி, உடம்பு எவ்வளோ கெட்டு போனாலும் சரி, நாம் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுலேயே குறியாக இருப்போம்னு சொல்லிட்டு போவாங்க. இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பதவிகளை நாடுவார்கள். அந்த பதவிகளில் போயிட்டு தவறான செயல்களில் வந்து முறையற்ற அந்த வணிகம் மூலமாக அந்த பொருட்களை ஈட்டுவார்கள். உதாரணமாக இந்த போதைப் பொருட்கள் சே சேல்ஸ் பண்ணுறது, அதற்கு அடுத்தது வந்து இந்த சாராயம் போன்ற விஷயங்களெல்லாம் வந்து விற்பனை செய்வது, இந்த மாதிரியான இந்த உலக மக்களை துன்பத்தில் ஆழ்த்தக்கூடிய அந்த விஷயங்களை மக்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக பெரும்பொருள் ஈட்டி பெரிய நிலையை அடைந்து விட்டோம் என்று இருமாப்பு கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கும் இந்த உடலில் ரீதியான இந்த பிரச்சனை, இந்த காமதேனு என்கின்ற இந்த சுக்கில செல் உற்பத்தி தடைபடும் பொழுது அந்திம காலத்தில் அவர்களும் மிக கொடிய நோய்களுக்கு ஆட்பட்டு அவர்கள் இறப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ பணம் எவ்வளவு இருந்தாலும் நம்முடைய உடம்பை காப்பாற்ற முடியுமா என்றால் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற உயிராற்றல், அந்த உயிராற்றலிருந்து கிடைக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல், அந்த நோய் எதிர்ப்பாற்றலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த சுக்கில செல்கள் இவை இருந்தால் மட்டும்தான் நாம் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆக இந்த ஒரு பிரச்சனையை இதை வந்து மக்களுக்கு, இளைஞர்களுக்கு நோய் வர வைக்கணுன்றதுக்காகத்தான் இந்த போர்னோகிராஃபி போன்ற விஷயங்கள், அதாவது பாலியல் ரீதியான இந்த திரைப்படங்கள், குறும்படங்கள்லாம் இந்த இன்டர்நெட் வலைதளங்களில் வந்து வேண்டும் என்பதற்காகவே பரப்புறதுக்கு எதனால் காரணம் அப்படின்னா, ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு இளைஞர்கள் இந்த திரைப்படங்களை வந்து பார்த்து அவர்கள் தவறான அந்த கைப்பழக்கம் போன்ற விஷயங்களை அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அவருடைய சுக்கிலத்துடைய தன்மை குறைஞ்சி போயிடும். அதன் மூலமாக அவர்கள் நோய்வாய்ப்படுவார்கள். அதன் மூலமாக எதிர்கால சந்ததி வராது. ஆக அந்த சந்ததியை வந்து விருத்தி பண்ணுறோம்ன்றதுக்காக ஒரு வியாபாரம், அந்த நோய்கள் வந்தால் அதற்காக ஒரு வியாபாரம் போன்ற இந்த வியாபாரத்திற்காகவே நமக்கு கொடுக்கப்படுவது தான் இந்த போர்னோகிராஃபி. இலவசமாக கிடைக்கும்.
ஓடிடி தளங்கள்லாம் போச்சுன்னா அது எங்கே எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து இந்த இளைஞர்களுடைய உயிராற்றலை அழித்துவிடும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருட்களை வந்து சகட்டு மேனிக்கு வந்து இளைஞர்களுக்கு கிடைக்க செய்வதனால என்ன பலன் அப்படின்னா, இதுவும் வந்து அந்த சுக்கில செல்களை அழித்துவிடும். ஆக எந்த ஒரு மனிதன் இந்த போர்னோகிராஃபி, இந்த பாலியல் ரீதியான அந்த படங்களையும் இந்த போதைப் பொருட்களையும் கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு வக்கிர புத்தி என்பது ஏற்படும். அப்போ தான் வந்து இந்த கற்பழிப்பு போன்ற இந்த சமுதாயத்தில் கலாச்சாரங்கள் சீரழிந்து என்ன இந்த அடுத்த உயிர்களை தன்னுடைய உயிராக மதிக்கக்கூடிய இந்த ஒரு மனம் வந்து மாறி போய் இந்த போதை கலாச்சாரம் வந்து வக்கிரத்தை ஏற்படுத்தி வன்மத்தை தூண்டி கற்பழிப்பு போன்ற வன்புணர்வு போன்ற விஷயங்களை இவர்கள் செய்வதற்கு ஏதுவாக அமைகிறது. ஆக இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ரிஷிமார்கள், குருமார்கள்லாம் இந்த மாதிரி காமதேனு அப்படின்ற ஒன்று இருக்குது, அதுதான் உன்னோட சுக்கிலம், அந்த சுக்கிலத்தை நீ பாதுகாத்தாதான் உனக்கு வந்து சந்ததி நல்லா விருத்தியாகும், உன்னுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும், உனக்கு நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கும். அப்போ எந்த வைரஸு எந்த நோய் கிருமிகள் வந்தாலும் அதை எதிர்த்து அது போராடும், என்ன உங்களுடைய வாழ்வு சிறக்கும். அப்போ நம்முடைய மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய உயிராகிய இந்த சிவத்தையும் அதிலிருந்து அந்த உயிரிலிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு நம்முடைய உள்ளகத்தை காக்கின்ற விஷ்ணு அப்படின்ற அந்த அவதாரத்தையும் அதிலே இருந்து எடுத்து வருகின்ற அந்த பிரம்மா என்கின்ற இவர்களெல்லாம் நம்மை நல்ல விதமாக காப்பாற்ற வேண்டுமானால் நாம் பசுவாகிய இந்த ஜீவனை நாம் காப்பாற்ற வேண்டும். இந்த பசு கோ பூஜை என்று சொல்லுவார்கள். கோ என்றால் பசு, பசு என்றால் ஜீவன். இந்த ஜீவனை காப்பாற்றுவது தான் பூஜையாக இருக்க வேண்டுமே தவிர கோ பூஜை என்று பலவாரம் பலரும் பலவாறான தப்பிதங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக உண்மையான கோ என்பது இந்த ஜீவன். இந்த ஜீவனை யார் ஒருவர் ரட்சிக்கிறார்களோ அவர் நோயற்ற உடலும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெறுவார்கள். அவர்களுடைய சந்ததி வந்து வாழ்வாங்கு வாழும். அதே போல் நமக்கு பதவி இருக்கிறது, பட்டம் இருக்கிறது என்பதற்காக பிற உயிர்களை வாட்டி பிற உயிர்களை வதைக்கும் செயல்களை செய்வது, தப்பிதமான இந்த போதைப் பொருள்களை விற்பது, சாராயம் போன்ற ஆலைகளை நிறுவி அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு வருமானத்தை பார்ப்பது, இதெல்லாம் அவரவர்களுடைய சந்ததியை அழிக்கும் கோடாரிகளாக எதிர்காலத்திலே மாறி நிற்கும் என்பது இருவேறு கருத்தல்ல. இந்த உலகத்திலே யாரும் பெரிய செல்வந்தனாக வாழ்ந்தவனும் கிடையாது, உயிர் போகும்பொழுது எந்த பணமும் அவனை வந்து காப்பாற்றப் போவதும் கிடையாது. எந்த பதவி இருந்தாலும், எந்த பட்டம் இருந்தாலும், எந்த அதிகாரம் இருந்தாலும் உயிர் என்ற ஒன்று பிரியும் பொழுது, வயோதிகம் என்று ஒன்று வரும் பொழுது இவர்கள் அதற்கான விடையை, அதற்கான விலையை கொடுத்து தான் ஆக வேண்டும். எல்லோரும் இந்த பூமியிலே அந்த விலையை கொடுத்து கொண்டிருக்கிறார் தான் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் வாழும் பொழுது இவர்களுக்கு அந்த அகங்காரம் அவர்களுடைய கண்ணை மறைத்து விடுகிறது. அதன் மூலமாக பலவாறான துர்ச்செயல்களை இந்த பூமியிலே செய்து இந்த மக் தானும் கெட்டு இந்த மக்களையும் கெடுத்து தான் வாழ்வதாக நினைத்து அவர்களும் அழிந்து இந்த மக்களையும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் சுயசார்பு வாழ்க்கையான இந்த இயற்கை சார்ந்த வாழ்வு, இந்த ஜீவனை சார்ந்த இந்த உயிரை சார்ந்த இந்த வாழ்வு, அதே போல் இந்த விஷ்ணுவாகிய அவரை நாம் காப்பாற்றுவது, உடலாகிய இந்த சித்தம் சித்தம் புத்தி மனம் அகங்காரம் என்ற பிரம்மாவை காப்பாற்றுவது, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த சுக்கிலம் என்கின்ற இந்த கோமாதாவை, இந்த கல்பதருவை அல்ல அல்ல குறைக்கும், அல்ல அல்ல நமக்கு எல்லா சக்தியை கொடுத்து கொண்டிருக்கும் கற்பக விருட்சமாக அட்சய பாத்திரமாக இருக்கும் இந்த உடலையும் உயிரையும் நீங்கள் வந்து சக்தியை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் வாங்குகிற எல்லா பொருளும் எதன் மூலமாக வருது? நம்முடைய உயிர் மூலமாக தான் வருது. நீங்கள் உயிர் இருக்கவே தான் உங்களால் வேலை செய்ய முடியுது, அதன் மூலமாக கார் வாங்க முடியுது, பங்களா வாங்க முடியுது, எல்லாமே வாங்க முடியுது. அப்போ நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சமாக இருப்பது வந்து நம்முடைய உயிர் தான். அதுதான் அக்ஷரம், அதுதான் அட்சய பாத்திரம். ஆக இந்த உடல் என்பது அட்சய பாத்திரம், அந்த உடம்பிலே இயங்குகின்ற அந்த உயிர் என்பது அக்ஷரமாகிய ஜீவன். இந்த ஜீவனை எவர் ஒருவர் காப்பாற்றுவதற்கு முனைகிறார்களோ, காப்பாற்றுவதற்கான வாழ்க்கையை வாழ்கிறார்களோ அவர்கள்தான் மரணமில்லாத ஒரு நிலையை அடைய முடியும். மற்றவர்களெல்லாம் வயோதிகம் வந்து நோய்வாய்ப்பட்டு இறப்பதை தவிர இந்த பூமியிலே வேறென்றும் உங்களால் காண இயலாது. நீங்கள் வாழ்வில் எந்த உச்சத்தை தொட்டாலும் சரி, ஆண்டியும் சரி, அரசனும் சரி, மரணம் என்ற வரும்பொழுது இருவரும் ஒன்றாகத்தான் பாவிக்கப்படுகிறார்கள். உங்கள் உடலிலே இருக்கின்ற அந்த உயிர் உங்களுடைய உடம்பை விட்டு பிரியும் பொழுது அடுத்த சில மணி நேரங்களிலே உங்களுடைய உடலும் அழுகி நாற்றமடித்து அது அழிவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கிறீர்கள். இந்த ரகசியத்தை உணராமல் தான் இந்த பூமியிலே பலவாறு பலரும் பலவாறான தப்பிதங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த உயிராற்றலை நீங்கள் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய சக்தியை நீங்கள் பெற வேண்டுமென்றால், சில பேர் தன்னுடைய தவறான வாழ்வியல் முறையாலும் அல்லது அதீதமான மன உளைச்சல் காரணமாகவும் நோய் எதிர்ப்பாற்றலை நீங்கள் இழந்திருக்கக்கூடும். அல்லது உங்களுடைய உடல் அதீதமான சோர்வு, வேலை செய்ய முடியாத தன்மை போன்ற நிலையெல்லாம் இருந்திருக்கக்கூடும். அவர்களுக்கு நாங்கள் உயிராற்றல் தரக்கூடிய, இம்யூனிட்டி தரக்கூடிய உணவு உபரி பொருட்களை நாங்கள் சந்தைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு வியாபாரம்.
ஆக இந்த வியாபாரத்தில் எங்ககிட்ட நீங்கள் இந்த உணவு உபரி பொருட்களான அந்த நோய் எதிர்ப்பாற்றல் அணுக்களை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த சுக்கிலம் வந்து ரொம்ப அற்புதமாக உங்களுடைய உடம்புல இருக்கும். எதிர்காலத்தில் வந்து நோய் நொடி இல்லாமல் உங்களுடைய ஆயுள் வந்து நீண்ட ஆயுளாக மாறும். ஆக எங்களுடைய பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய லாங்கிவிட்டி, அதாவது என்னுடைய நோக்கம் நூற்று இருபது வருடங்கள் குறைந்தபட்சம் மனிதன் வாழக்கூடிய அளவிலே அவர்களுடைய அந்த பூரணமான ஆயுள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதற்காக நோய் தடுப்பாற்றல் பசுவினுடைய சீம்பாலிருந்து எடுத்துக்கொண்ட அந்த நோய் தடுப்பாற்றலை நாங்கள் சந்தைப்ப சந்தைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தேவையானவர்கள் எங்களிடம் பெற்று உய்யலாம், சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழலாம். நன்றி, வணக்கம்.